இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சின்ன வெங்காய கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னியை நல்ல ஒரு சுட சுட இட்லி, தோசை, ஊத்தப்பம், வடை, பஜ்ஜியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா நிறைய வகையான chutney recipes போட்டிருக்கிறேன். recipe வீடியோலாம் பார்க்கணுன்னா அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த kara chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்காக ஒரு இருப்பு சட்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா முதல்ல சேர்க்க போகிறது உளுத்தம் பருப்பு. உருட்டு உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உளுத்தம் பருப்பை ஒரு மீடியமான தீயிலே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு லைட்டாக செவந்துருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப வந்து செவப்பாகணும்னு அவசியம் இல்லை. எண்ணெயை மட்டும் வடிச்சிட்டு பருப்பை தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன், பருப்பு நல்லா பொன்னிறமாக செவந்திருக்குது இல்லையா, இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ இருக்கிற எண்ணெயிலேயே மற்ற சாமான்கள்லாம் வறுத்துக்க போகிறோம். புளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை பிச்சு போட்டு சேர்த்துக்கிறேன். புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த புளி புளிப்பு கம்மியாக இருக்குங்கிறதுனால அதிகமாக சேர்த்துருக்கிறேன். ரொம்ப புளிப்பாக இருக்குன்னா குறவாக சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக எண்ணெயில் வறுப்பட்டதுக்கு அப்புறமா இந்த சட்னி காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாயும் வறுப்பட்டுட்டு இருக்கிறப்பயே நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு இனுக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஓரளவு வறுப்பட்டு மிளகாய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செவந்து வந்திருக்கும். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா இப்போ இதையுமே அதே தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக இருப்பு சட்டியில் இன்னொரு ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் என்னோடது நல்ல பெரிய சைஸாக இருக்குது, அதனால் பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இதுவே பொடுசாக இருக்கிற சின்ன வெங்காயம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியமாகவே வதக்குங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் போதும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து சவக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதையுமே அதே தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. எல்லா சாமான்களையும் தனித்தனியாக வச்சுக்கோங்க, எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிட வேண்டாம்.
இப்போ நம்ம வறுத்தது வதக்குனது எல்லா சாமான்களும் நல்லா வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா எப்படி சட்னி அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறது பொதுவாக அம்மிக்கல்லோ ஆட்டாங்கல்லோ இருந்தால் இந்த சட்னி அரைச்சி பாருங்கள், நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ இல்லாத பட்சத்தில் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வறுத்த உளுத்தம் பருப்பு, அதே மாதிரி வரமிளகா, கருவேப்பிலை, புளி மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம், தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு பொடிச்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பூண்டை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சாலும் நல்லாயிருக்குங்க, கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சாலும் நல்லாயிருக்கும். முதல்ல வந்து ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வழுவழுப்பாக வேணும்னாலும் அரைச்சிக்கலாங்க. இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அந்த வெங்காயம் தெரிகிற மாதிரி அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியை பொறுத்த வரைக்கும் கெட்டியாகவும் வச்சுக்கலாம், இல்லை லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து குழ குழப்பாகவும் வச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து தாளிப்புக்குன்னு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க. பெருங்காயம் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ நம்மளோட சூப்பரான சின்ன வெங்காய கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கார சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.